ஹலோ நண்பர்களே, நம்ம தூக்கணாங்குருவியை பார்க்குறதுக்கு திருப்பி திருப்பி இந்த கிராமத்துக்கு வந்துட்டு இருக்கேன். ஏன்னா வந்து அந்த குருவிகளுக்கும் தொந்தரவு இல்லாமல், ஆனால் நாமளும் ரசிச்சுட்டு போன மாதிரி ஆச்சு, ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ண மாதிரி ஆச்சு. அதனால் நான் திருப்பி திருப்பி வந்து இந்த கிராமத்துக்கு நான் வந்துட்டுருக்கேன். எனக்கு வந்து thookananguruvi வந்து ரொம்ப பிடிக்கும். இது வந்து இப்போ இல்லை, சின்ன வயசுலேருந்தே எனக்கு தூக்கணாங்குருவிகளை ரொம்ப பிடிக்கும். கீழே விழுந்து கிடக்கிற கூடை வந்து அப்பப்போ அப்பா எடுத்துகிட்டு வருவாங்க. அதை வச்சு நல்லா விளையாண்டுட்டு இருப்போம். இப்போ வந்து அந்த தூக்கணாங்குருவிகளை அப்படியே பக்கத்தில் இருந்து இந்த கிராமத்தில் ரசிச்சுட்டு இருக்கிறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. லாஸ்ட் டைம் பார்த்த கூட்டுக்கும் இந்த கூட்டுக்குமே வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட ஃபினிஷ் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. டூ வீக்ஸ் தான், அதுக்குள்ளே எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது. நெல்லுமே நல்லா முத்த ஆரம்பிச்சிருச்சு. இதுலேருந்து அந்த வைக்கோல் அதை எடுத்துகிட்டு போகிறது எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அன்னைக்கு thookananguruvi பார்க்க வரும்போது சாயங்காலம் வந்திருந்தோம். நல்லா இருட்டவும் ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அன்னைக்கு வந்து ஒரு ப்ளசன்ட் மார்னிங். இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அப்படி அந்த நெல் வயலில் அடிக்கிற காற்று வந்து அப்படி சுகமாக இருக்குது. தூக்கணாங்குருவிகளோட ஆக்டிவிட்டீஸ் நல்லா தெரியுது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கேப்சர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். அங்கே இருந்த வயல்களில் உன்னோட உரிமையாளர்கிட்ட நான் பேசினேன். அவர் முகத்தை காட்டுறதுக்கு விரும்பலை.
ம்.
நான் இப்போ வந்து இந்த எவ்வளோ வருஷமாக அங்கே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க?
பூர்வீகமாக எங்கள் தாத்தா காலத்துலேருந்து, எங்கள் அப்பா காலத்துலேருந்து, என் காலத்துலேருந்து பண்ணிகிட்டு இருக்கேன் சார்.
ஆஹா ஆஹா. இப்போது இந்த பூச்சி மருந்தெல்லாம் அடிப்பீங்களா இல்லை இயற்கை விவசாயம் தானே இது வந்து?
பூச்சி மருந்தெல்லாம் அடிப்போம் சார்.
அடிப்பீங்க என்ன?
முன்னெல்லாம் வந்து பூச்சி மருந்து பூச்சி அடிக்காது, இப்போ அதிகமாக பூச்சி அடிக்குது சார்.
ஆஹா ஆஹா.
ஆமாம், புகையான், இந்த வெள்ளைப்பூச்சி, இந்த பட்டாம்பூச்சி போல் பறக்குமே அது, நோயும் வருது,
இ ஆ ஆஹா ஆ ஆஹா.
குத்து பூச்சிலாம் அடிக்குது சார்.
ம். என்ன பூச்சி மருந்து அடிப்பீங்க?
மருந்து அந்தந்த நாங்கள் எடுத்துன்னு போய் கொடுப்பாங்க.
விவசாய டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுப்பாங்க உங்களுக்கு?
நாங்கள் எடுத்துன்னு போய் கொடுத்தோம்னா அதை காட்டி மருந்து வாங்கிட்டு வந்து அடிப்போம்.
ஆஹாஹா.
ஒரு பயிரை கிளின்னு போவோம், பிடிங்கின்னு போவோம், எடுத்துன்னு போய் அதுக்கு தகுந்த போல் மருந்து கொடுப்பாங்க சார்,
ஆ. ம் ம் ம்.
கொடுப்பாங்க சார்.
Okay okay. இப்போது இது எவ்வளோ நாளில் விளையும்? நீங்கள் விதைச்சி எவ்வளோ நாளில் விளையும் நெல் வந்து?
நெல் வந்து நாங்கள் ஒரு ஒரு ரகமும் நாற்று விட்டு முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நட்டுருவோம்.
ஆஹாஹா.
ஒரு ஒரு ரகத்தை பொறுத்தது.
ஓகே
நூற்றி இருபது நாள் பயிரும் இருக்குது, நூற்றி முப்பது நாளில் அறுத்துருவோம் சார்.
ஓகே. சரி சரி சரி. ஓகே. இந்த நெல் பயிர் பேர் என்ன? என்ன ரகம்?
இது பேர் குண்டு நெல். குண்டு.
ஓ ஓகே ஓகே. நல்லா உருண்டை உருண்டையாக இருக்குது.
ஆமாம், பன்னெண்டு தொண்ணூறு நெல் ரகம் பேர்.
சரி சரி சரி. ஆ ஆ ஆ.
ஆமாம் சார்.
ஓகே. இப்போது இந்த குருவிகள் வந்து நீங்கள் எவ்வளோ வருஷமாக பார்க்குறீங்க இந்த தூக்கணாங்குருவிகள்?
பூர்வீகமாக இருக்குது சார் குருவிங்க.
Okay okay ஓகே.
முன்னே இருந்ததை விட கம்மி தான்.
நான் இந்த நான் அந்த ஊரில் அந்த ஒரு பனை மரத்தில் மட்டும்தான் பார்க்குறேன். முன்னாடி வேறு பனை மரத்தில் இருந்திருக்கா இல்லை?
நிறைய இருந்தது, இருந்திருக்கு, நிறைய இருந்தது, இப்போ இல்லை.
ஓகே ஓகே. இப்போ க ஆஹா. சரி சரி சரி. ஓகே.
நிறைய இருந்தது. இப்போ மரம்லாம் வெட்டிட்டாங்க.
ம்
காற்றுல சுனாமி, இந்த இது வர்தா புயல்லாம் வந்து எல்லா மரமும் உழுந்து போச்சு காற்று அடிச்சதுனால.
ம் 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 ம்.
இப்போ இருக்கிறது இந்த ஒரு மரம் தான் சார்.
இன்னொன்று வந்து நம்ம அந்த பூச்சி மருந்து அடிக்கிறதுனால அது குறையுது. ஆனால் நமக்கு இப்போ பூச்சி மருந்து அடிக்காட்டினாலும் விவசாயத்தில் லாபம் எதுவுமே இருக்காது. சுத்தமாக இது நஷ்டத்தில் தான் முடியும்.
இல்லை சார். ஆமாம் சார்.
அதனால தான் கவர்மெண்ட்ல இருந்து இயற்கை விவசாயத்துக்கு ஏதாவது ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு நானும் நினைக்கிறேன். பார்ப்போம்.
சரி சார், சூப்பர், thank you.
ம். இந்த வீடியோவில் இடையிடையே நான் பேச மாட்டேன். அந்த குருவிகளோட செயல்பாடுகளை மட்டும் நீங்கள் கவனிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி அந்த இரைச்சல் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால அந்த குருவிகள் பயங்கரமாக கத்திக்கிட்டே இருந்தது. அந்த சத்தத்தையும் கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். தூக்கணாங்குருவிகளோட கூடுகளில் மின்மினி பூச்சியை ஒட்டி வைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. ஆனால் அந்த குருவிகள் தங்களோட கூட்டுக்கு களிமண்ணை பயன்படுத்துறது உண்மைதான். அந்த களிமண்ணை பயன்படுத்தி தன்னோட கூட்டை கொஞ்சம் வலுவாக கட்டிக்குது. காத்தடிக்கும் போது ஒரேடியா பிஞ்சிட்டு போகாம இருக்கும். அதோடு மட்டும் இல்லாம அந்த கூட்டோட வெப்பநிலையை பராமரிக்கிறதுக்கும் அந்த களிமண் உதவியா இருக்கு. அதோட முட்டைகள் உருண்டோடாம இருக்கிறதுக்கு முட்டையிடுற பகுதியிலையும் அது களிமண்ணை ஒட்டி வைக்குது. அதே மாதிரி அந்த கூட்டோட பின்னல்களுக்கு இடையில ஏதாவது ஒரு பகுதியில இடைவெளி அதிகமா இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா அது அந்த களிமண்ணை வச்சு அதை நிரப்புது. மஞ்சள் நிறத்துல தலைக்கவசம் அணிஞ்ச மாதிரி இருக்கிறது தான் ஆண்குருவி. ஆண்குருவி தான் கூடுகளை கட்டும். பனை ஓலையில இருக்கிற நார்களையும் புல்லையும் வைக்கோலையும் வச்சு தன்னோட கூட்டை அது கட்டுது. பனை ஓலையில இருக்கிற ஈக்க சுத்தி நார்களை நல்லா இறுக்கி கட்டி அந்த இணைப்புக்கு கூட்டை தாங்குற சக்தி இருக்குமான்னு சொல்லி சோதிச்சு பார்க்கும். ஒருவேளை அது கூட்டை தாங்குற சக்தி அந்த இணைப்புக்கு இல்லைன்னு கருதிச்சுன்னா இன்னொரு இணைப்பையும் இன்னொரு ஈக்கு மேல ஏற்படுத்தும். இப்படி பாதி வீடு கட்டப்பட்ட நிலைமையில அது தன்னோட சிறகுகளை விரிச்சு நடனமாடி பெண் குருவியை ஈர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணும். பெண் குருவிகள் எல்லாம் ராஜகுமாரிகள் மாதிரி உலா வருவாங்க. தங்களுக்கு பிடிச்ச வீடுகள் ஒண்ணு ஒண்ணா போய் அது தங்களுக்கு சரிப்பட்டு வருமானு முயற்சி பண்ணி பார்ப்பாங்க. கூடு பாதி கட்டி இருக்கும் போது அது பெண் குருவி அழைச்சு காட்டுது. கூட்டோட உள்ள வெளியே எல்லாம் நல்லா சோதிச்சுட்டு அந்த கூடு பிடிச்சிருந்தா மட்டும்தான் ஆண்குருவியோட அது இணையறதுக்கு சம்மதிக்கும். இல்லாட்டுனா அடுத்த ஆண்குருவி கட்டின கூட்டை அது பார்க்க போயிடும். ஏய், அதுக்குள்ள அவன் கட்டின வீட்டுக்கு போயிட்டியான்னு சொல்லிட்டு அந்த ஆண்குருவி உத்து பார்க்குது பாருங்க. அதே சமயம் ஆண்குருவியும் பல பெண் குருவிகளுக்கு ஒரே வீட்டை காட்டும். எந்த குருவிக்குமே அந்த கூடு பிடிக்கலன்னா அந்த கூட்டை சரி கட்டுறதுக்கு முயற்சிக்கும். அப்படியுமே அந்த கூடு பெண் குருவிகளுக்கு பிடிக்கலன்னா அந்த கூட்டை கட்டுறதை கைவிட்டுட்டு அடுத்த கூடு கட்டுறதுக்கு போயிடும். பெண் குருவி கூட்டுக்கு சம்மதம் சொல்லிடுச்சுன்னா அந்த கூட்டை முழுமையா ஆண் குருவி கட்டி முடிக்கும். கட்டி முடிச்சதும் ரெண்டு பேரும் இணைவாங்க. இனி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு குஞ்சுகளை வளர்க்கறது பெண் குருவியோட பொறுப்பு. ஆண் குருவி அடுத்த பெண் குருவியை தேடி போயிடும். எல்லா ஆண்குருவிகளோட கூடுகளுமே ஒரே மாதிரி இருக்காது. அது தன்னோட மரபணு வழியா வந்த அந்த கலைத்திறனையும் தன்னோட கற்பனை நயத்தையும் கலந்துதான் அந்த கூட்டை கட்டுது. சில பெண் குருவிகள் சம்மதிச்சிரும். ஆனா அதுக்கு பிடிச்ச மாதிரி கூட்டுல சில மாற்றங்களையும் செய்ய சொல்லும். ஒரு பனை மரத்துல கிட்டத்தட்ட ஐம்பதுல இருந்து அறுபது பறவைகளை கொண்ட ஒரு குடியிருப்பு இருக்கு.
இந்த பறவைகள் இப்படி குழுவா சேர்ந்து வாழ்றதுனால நிறைய நன்மைகள் இருக்கு. இந்த பறவைகள் நான் நிற்கும் போது நிறையவே சத்தம் போட்டுட்டு இருந்தது. அப்போ ஆட்காட்டி பறவை ஒண்ணு அங்கே இங்குமா சுத்திட்டு இருந்தது. அப்போல்லாம் அந்த பறவைகள் அதை கண்டுக்கவே இல்லை. ஆனா திடீர்னு ஒரு வைரி பறவை, அதாவது வில்லைத்திரம்னு சொல்ற ஒரு வேட்டையாடி பறவை அந்த இடத்துக்கு பக்கத்துல வட்டமிட்டுட்டு இருந்தது. அப்போ அந்த thookananguruvi குடியிருப்புல இருந்த குருவி ஒண்ணு அந்த வைரி பறவை மாதிரியே கத்த ஆரம்பிச்சிருச்சு. மைனா மாதிரி அப்படியே மாற்றுக்குரல்ல பேசுதுன்னு சொல்ல முடியாதுன்னா கூட இது வைரி பறவையோட சத்தம் தான்ட்டு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி கத்திச்சு. அந்த எச்சரிக்கை ஒலியை கேட்டதும் மற்ற தூக்கணாங்குருவிகள் எல்லாமே அமைதியாயிடுச்சு. அதே மாதிரி வயல்வெளிகள்ல மேய போகும்போது, குளிக்க போகும்போதெல்லாம் இந்த குருவிகள் எல்லாம் ஒரு குழுவா சேர்ந்து போகுது. நீர்நிலைகளுக்கு அருகில இருக்கிற ஒரு பனையில தான் இந்த பறவைகளோட குடியிருப்பு இருக்கும். இந்த பறவைகள் நெல்மணிகள், தானியங்கள், பூச்சிப்புழுக்களை உண்டு வாழும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மே மாதங்கள்ல இந்த குருவிகள் கூடு கட்டும். மே ஜூன் மாதங்கள்ல முட்டையிட்டு குஞ்சு பொரிக்க ஆரம்பிச்சிரும். மூணு வாரத்துல இந்த குஞ்சுகள் வளர்ந்து பறக்கிற நிலைக்கு வந்துரும். மின்மினி பூச்சிகளை பார்க்குற கடைசி தலைமுறை நம்ம குழந்தைங்க தான் சொல்லிட்டு ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. ஆனா நம்ம தலைமுறையிலேயே எத்தனை பேர் மின்மினி பூச்சிகளை பார்த்திருப்போம்? ஏன் தூக்கணாங்குருவிகளையே கூட உங்கள எத்தனை பேர் பார்த்திருப்பீங்க? தூக்கணாங்குருவிகள் கூட இன்னும் ரெண்டு மூணு தலைமுறைகள் கழிச்சு இல்லாமலே போயிடலாம். ஆனா நாம கொஞ்சம் பெருந்தன்மையோட நடந்துக்கிட்டோம்னா, ஆட்சியாளர்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்தோம்னா இந்த தூக்கணாங்குருவிகளை காப்பாற்ற முடியும். பனை மரங்களையும் நீராதாரங்களையும் பாதுகாக்கிறதோட பூச்சி மருந்துகளுக்கும் கடுமையான கட்டுப்பாடுகள் கொண்டு வந்தா மட்டும்தான் இந்த மாதிரி சிறிய பறவைகளை நாம காப்பாற்ற முடியும். இந்த காணொளியில நீங்க தூக்கணாங்குருவிகள் சில நெல்மணிகளை சாப்பிட்றத பார்த்திருப்பீங்க. ஆனா அதுங்க சாப்பிட்டது நெல்மணிகள் மட்டும் இல்ல, அதுக தலைமுறையை அழிக்கக்கூடிய பூச்சி மருந்துகளையும் சேர்த்துதான். இன்னொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.